அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஜெனரல் தமிழ் பகுதியில மட்டும் தொண்ணூத்தஞ்சுக்கு அதிகமான கொஷினை அடிக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவினுடைய எண்டில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பா கிடைச்சிருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. Onlinemania YouTube சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஜெனரல் தமிழ்ல தொண்ணூத்தஞ்சுக்கும் அதிகமான கொஸ்டின் அடிக்கணும் அப்படின்னா நம்ம எதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூ சமச்சீர் தமிழை ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், ஓல்டு சமச்சீர் தமிழை ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், சிறப்பு தமிழை ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், சிலபஸ் வச்சு நம்ம என்ன பண்ணணும், படிச்சிருக்கணும். இது நாளையுமே நம்ம தரோவா முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்க முடியும். தமிழ்ல எந்த அளவுக்கு அதிகமான கொஸ்டினை நம்ம எடுக்கிறோமோ அதுதான் நம்மளை வந்து கட் ஆஃப்க்கு மேல கொண்டு போக வைக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி ஜெனரல் தமிழ். அப்ப இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், டைம் டேபிள போட்டு டே டே பை டே நம்ம என்ன பண்ணணும், இதை முடிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா புதுசா படிக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரிதான், ரிவிஷன் பண்ணக்கூடிய நபரா இருந்தாலும் சரிதான், இதை கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால நைன்டி ஃபைவ் பிளஸ் கொஸ்டின் எடுக்க முடியும். அதுக்கு டே பை டே இருக்கிறது மாதிரி ஓல்டு தமிழ், நியூ சமச்சீர் தமிழ், சிறப்பு தமிழ், சிலபஸ் வைஸ் இது நாளையுமே கம்பைன் பண்ணி ஒரு டைம் டேபிள் இருந்தா எப்படி இருக்கும்? இதை மட்டும் படிச்சா போதும், கண்டிப்பா நம்மளால நைன்டி ஃபைவ் பிளஸ் கொஸ்டின் எடுக்க முடியும் அப்படின்றது மாதிரிதான் ஒரு டைம் டேபிளோட வந்திருக்கேங்க. ஓகேங்களா? நான் தெள்ள தெளிவா சொல்றேன், நீங்க எந்த இதை ஃபாலோ பண்ணாலும் சரிதான், ஜெனரல் தமிழுக்கு மட்டும் இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. இதை நான் தெள்ள தெளிவா உங்ககிட்ட முதல்ல நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப ஜெனரல் தமிழ்ல நியூ சமச்சீர் தமிழ் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் டேபிள், ஓல்டு தமிழுக்கு ஒரு டைம் டேபிள், சிறப்பு தமிழ், அதுக்கு அடுத்து சிலபஸ் வைஸ், இந்த நாளையுமே கம்பைன் பண்ணி தான் அந்த டைம் டேபிள் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இது வந்து நியூ சமச்சீர் தமிழ்ல நம்ம எவ்வளவு டெஸ்ட் எல்லாம் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் அப்படின்ற டேட்டாவை கொடுத்துருவேன். எல்லாமே வந்து டேட்டாவா எல்லாமே ஓப்பன் டைப் தான். நம்ம எல்லாத்தையும் இருக்கிறத ஓப்பனா சொல்லிடுவோம், அதுதான் உள்ளக்களையும் இருக்கும். அதே நான் சொல்லிடுறேன். ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நியூ சமச்சீரை பேஸ் பண்ணி ஒரு தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான கொஸ்டினை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. ஏழுக்கு நூறு கொஸ்டின் அப்படின்றது மாதிரி இருக்கும். டேர்ம் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் டெஸ்ட் இருக்கும். டோட்டல் டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி பதினாலு டெஸ்ட் இருக்கும். டோட்டல் வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்நூறுக்கும் அதிகமான வீடியோ பதிவுகள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு டைம் டேபிள் அப்படி எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோங்க. ஓகேங்களா? பதினாறாம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஒரு இயலு ஒரு நாளைக்கு அப்படின்ற கான்செப்ட்ல தான் நம்ம கொண்டு போறோம். ஓகேங்களா? ஒரு இயல் ஒரு நாள் அப்படின்றது மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் வேகமாவே நம்ம கொண்டு போறோம். அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னா சிலபஸை கவர் பண்ண முடியும் இருக்கக்கூடிய டைமிங்ல அப்படின்றதுனால. ஃபர்ஸ்ட் அதான் சொல்றேன், ஒரு இயல் ஒரு நாளைக்கு அப்படின்றப்ப அதுக்கு நம்ம என்னெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிறதுக்கு தேவையான பிடிஎஃப் அதுல எல்லாமே இம்பார்ட்டன்ட் லைன்லாம் நோட் பண்ணியே நம்ம எல்லாமே பக்காவா கொடுத்துருப்போம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கலாம். புக் இருந்தாலும் நீங்க அதை வச்சு படிச்சுக்கலாம். அதற்கு நாங்க ரெஃபரன்ஸுக்கு ஒரு அஞ்சு வீடியோ கொடுப்போம். அந்த ஒரு யூனிட் ஒண்ணுனா அதுல இருக்கக்கூடிய அந்த செய்யுள், உரைநடை, அதுக்கெல்லாம் தனித்தனி தலைப்புகள் இருக்கும். அந்த தலைப்புகளுக்கெல்லாம் சேர்த்து நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு அஞ்சு வீடியோ கொடுப்போம். அதை நீங்க கோத்ரூ பண்ணிட்டு நீங்க புத்தகத்துல படிச்சீங்கன்னா தரவாயிரும். அதுல நாங்க என்ன பண்ணுவோம்னா நூறு கொஸ்டின், ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ற மாதிரி கொடுத்துருவோம். லைன் பை லைனா எடுத்துட்டு போங்க.
சில டிஎன்பிஎஸ்சி அப்படிதான் இருக்கிறாங்க, லைன் பை லைனா தான் கொஸ்டின்ஸை மேக் பண்றாங்க. எங்கே வேணா கேட்பாங்க. நம்ம அதுக்கு தரவா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லா படிச்சுதான் ஆகணும். கொஸ்டினுமே என்ன பண்ணணும்னா லைன் பை லைனா டெஸ்ட் அடிச்சு பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து தரவா இருக்கு. அப்ப இதே மாதிரிதான் என்ன பண்ணீங்கன்னா பதினாறு அப்படின்னா அதுக்கடுத்து பதினேழு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆறாவதுல முதல் பருவத்துல இயல் ஒண்ணு ஓல்டு சமச்சீர், இடையில வந்து ஓல்டு சமச்சீரா படிக்கிறோம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து நியூ சமச்சீர்ல இயல் ஒன்று படிக்கணும்னா மறுநாள் வந்து ஓல்டு சமச்சீர்ல இயல் ஒன்று படிக்கிறோம். இதே மாதிரி என்ன பண்றோம்னா நியூ சமச்சீரையும் ஓல்டு சமச்சீரையும் கம்பைன் பண்ணியே நம்ம போறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம படிச்சோம்னா தரவா நம்ம இருப்போம், படிச்சுட்டு போறோம். அப்ப ஆறாவது நியூ சமச்சீரை முடிக்கும் போது ஓல்டு சமச்சீரை முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஏழாவது முடிக்கும் போது ஓல்டு சமச்சீர் முடிச்சிருவோம். அப்ப ரெண்டையுமே கம்பைன் பண்ணியே நம்ம படிச்சு போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஆறாவதுல மட்டும் இயல் வைஸா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு டெஸ்ட்டும் ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டினும் நாற்பத்தி ஒன்பது ரெஃபரன்ஸ் வீடியோவும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? எல்லாமே ஓப்பனா நம்ம வந்து இதுல என்னென்ன இருக்குது அப்படின்றத தெள்ள தெளிவாவே நான் சொல்லிடுறேன். இதுல எந்தெந்த டைம் டேபிள் என்ன இருக்குதோ அதை நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அதை தான் நான் தெளிவா சொல்லிடுறேன். இப்ப இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டேட் வைஸா நான் கொடுத்துருக்கேன். இடையில ஒரு கேப் இருக்கிறது வந்து ஓல்டு சமச்சீருக்காண்டி நான் விடப்பட்ட தேதி அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா நியூ சமச்சீர்ல நம்ம என்ன பண்றோம்னா பதினொன்னு வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா பதினொன்னு பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் நம்ம கவர் பண்றோம். ஓகேங்களா? இப்ப நைன்த்து டென்த்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் அப்படின்றது மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அடுத்தது லெவன்த்து டுவெல்த்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு நாள் அப்படின்றது மாதிரி கொடுத்துருப்போம். மூணு நாள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நியூ சமச்சீர்ல படிப்பீங்க, ஒரு நாள் அப்படின்றது பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ்ல படிப்பீங்க அப்படின்றது மாதிரி டைம் டேபிள கம்பைன் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபுல்லா நீங்க உட்காந்து இந்த டைம் டேபிள படிச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே கவர் ஆயிரும். கண்டிப்பா இந்த நூறு சதவீதம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளால நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கொஸ்டின் அடிக்க முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே புரியும். ஓகேங்களா? அதை நான் சொல்லிடுறேன். இப்ப பன்னெண்டாவது பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் மூணு மூணு நாள். பதினெட்டாம் தேதி வந்து முதல் இயல் அப்படின்றது நம்ம வந்து மெட்டீரியல் அப்டேட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு நாள் கொடுத்துருவோம். ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது இருபதாம் தேதி உங்களுக்கான டெஸ்ட் அப்படின்றது அப்டேட் ஆகும். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி தான் என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து மூணு மூணு நாள் இருக்கிறது மாதிரி தான் இந்த டைம் டேபிள் நியூ சமச்சீர் டைம் டேபிள நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ஓல்டு சமச்சீருக்கு டைம் டேபிள் இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. ஓல்டு சமச்சீர் அதுல வந்து சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கும். இதுல இருந்து சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் ஓல்டு சமச்சீர் தமிழ், அதுக்கடுத்து சிறப்பு தமிழ்ல லெவன்த் டுவெல்த், இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம ஏழாயிரம் கொஸ்டின் இருக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு டெஸ்ட்டுகள் வந்து நம்ம இதுல வந்து அடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஏழாயிரம் கொஸ்டின் ஒரு எழுபத்தஞ்சு டெஸ்ட் இருக்கிறது மாதிரி இருக்கும். டோட்டலா ரெஃபரன்ஸ் வீடியோ ஒரு இருநூத்தம்பது வீடியோ கொடுத்துருப்போம். இப்ப இதுலயே அதே மாதிரி தான் பதினேழாம் தேதி, அதுல பதினாறாம் தேதி நியூ சமச்சீர் பாத்தீங்களா? இப்ப இது பதினேழாம் தேதி ஓல்டு சமச்சீர்ல இயல் ஒண்ணு. அதுக்கு நம்ம என்ன தர்றோம் பாத்தீங்கன்னா பிடிஎஃப் லைன் பை லைனா மார்க் பண்ண பிடிஎஃப், அதற்கு அஞ்சு ரெஃபரன்ஸ் வீடியோ. ஓகேங்களா? இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்ல hundred questions. Okay, line by லைனா எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ். அப்ப இதே மாதிரி தான் ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது அதே டே பை டே அப்டேட் பண்றது மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு டே பை டே அப்டேட் ஆயிருக்கும். அன்னைக்கு முடிச்சுட்டே வரீங்க. உங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஃபுல்லா ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? நான் தான் சொன்னேன், இது ஒரு டார்கெட் மாதிரி எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தொண்ணூத்தஞ்சு பிளஸ் கொஸ்டின் அடிக்க முடியும் அப்படின்றத எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டுறதுதான் இந்த பேட்ச் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப லோவா தான் நம்ம பிக் பண்ணியிருக்கோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்தே நம்ம என்ன பண்றோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்றோம் முதல்ல ஜாயின் பண்ற ஆயிரம் நபர்களுக்கு. ஓகேங்களா? முதல்ல ஜாயின் பண்ற ஆயிரம் நபர்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் அப்படின்றது மாதிரி தான் இதுக்கான பிரைஸ் அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதான் சொல்றேன் இல்லைங்க, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவ்வளவு லோ பிரைஸ். ஓகேங்களா? இது எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இது வரைக்கும் இந்த லோ பிரைஸ்ல யாரும் தந்ததா இல்ல. சரிங்களா? இப்படி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எஸ், அப்ப பாத்துக்கோங்க, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு இது வந்து ஓல்டு சமச்சீர்ல நியூ சமச்சீர் முடிச்சதுக்கு அப்புறம் ஓல்டு சமச்சீர் டேட் வரும். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ். அங்க நியூ சமச்சீர்ல இருக்கக்கூடிய லெவன்த் டுவெல்த்தையும் சிறப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய லெவன்த் டுவெல்த்தையும் கம்பைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம், படிச்சுக்கிட்டே போறோம். சரிங்களா? அப்ப லெவன்த் டுவெல்த் நீங்க முடிக்கும் போது நியூ சமச்சீர் புக்கையும் ஓல்டு சமச்சீர் புக்கையும் சிறப்பு தமிழையும் நீங்க தரவா முடிச்சிருப்பீங்க. இதுக்கு என்னென்ன படிக்கிறது தேவையானோ அதை ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ரெஃபரன்ஸ் வீடியோ கொடுத்துருவோம், ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருவோம். தெல்ல தெளிவா அடிப்பீங்க. நீங்க இதை முடிக்கும் போது லெவன்த் டுவெல்த் முடிக்கும் போது ஃபுல்லா படிச்சீங்கன்னு அர்த்தம், அட்ட டு அட்டா தட்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா நம்ம என்ன பண்றோம்னா சிலபஸ் வைஸ் நம்ம என்ன பண்றோம்னா டெஸ்ட் அடிச்சு பார்க்க போறோம். அதுக்கு நான் டைம் டேபிள் போட்டிருக்கேன், அதை நான் ஷோ பண்றேன் பாருங்க. சரிங்களா? இப்போ இந்த டைம் டேபிள்ல பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் நீங்க டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய தலைப்புகள் இருக்கக்கூடியது ஃபுல்லாமே நம்ம ஏற்கனவே படிச்ச ஓல்டு சமச்சீர், நியூ சமச்சீர், சிறப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய தலைப்புகளுமே இதுல இருக்கும். அதனாலதான் என்ன பண்றோம்னா அதெல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து சிலபஸ் வைஸ் டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா போதுங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இதுக்கு மேல எதுவுமே தேவையில்லைங்க. தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேல நீங்க அடிக்கிறதுக்கு இதுக்கு மேல எதுவும் தேவையா அப்படின்றத நீங்க தான் கமெண்ட் பண்ணணும். இதை நாலு தான் தரவா படிச்சேனாலே, தரவா படிச்சு தரவா டெஸ்ட் எழுதி பார்த்தோம்னாலே போதும். சரிங்களா? அப்ப அதான் சொல்றேன், நீங்க எங்க வேணா எது வேணா படிச்சுக்கோங்க. ஜென்ரல் தமிழுக்கு இந்த பேட்சை இந்த டைம் டேபிள ஃபாலோ பண்ண தவறிடாதீங்க. அதை மட்டும் நான் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப பத்தாம் தேதி எப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பத்தாம் தேதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்தாம் தேதியில என்னென்ன தலைப்புகள்லாம் டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. ஓகேங்களா? இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் வீடியோ அப்படின்றத கொடுத்துருவோம். அதை நீங்க கோ த்ரூ பண்ணிட்டு ஏற்கனவே நீங்க படிச்சது ஸ்கூல் புக்ல ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நியூ சமச்சீர் தமிழ், ஓல்டு சமச்சீர், சிறப்பு தமிழ் இதெல்லாம் வரக்கூடியதான் இதுல நம்ம அதிகமா கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஏன்னா அதுல இருந்து தான் இந்த தலைப்பின் கீழே கொஸ்டின் எடுக்க முடியும் அவங்களால. ஓகேங்களா? அதை விட்டுட்டுனா ரொம்ப ரேரா தான் கொஸ்டின்ஸ் போகும். அப்ப அதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா இந்த சிலபஸ் வைஸ் நீங்க அடிச்சு பார்க்கும்போது நீங்க தெளிவா இருப்பீங்க.
ஓகேங்களா? அதுக்காண்டி தான் இந்த டெஸ்ட்டும் இதுல இன்க்ளூட் பண்ணி தரோம். இதுல வந்து தேவையானது எல்லாமே இருக்கு. சரிங்களா? இதுல தேவையானது விஷயங்கள் எல்லாமே இருக்கு. சரிங்களா? அதுவுமே பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பிரைஸுங்க. சரிங்களா? முதல்ல ஜாயின் பண்ற ஆயிரம் நபர்களுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்றதே வெறும் நூறு ரூபாய் தான். சரிங்களா? இதை நீங்க மற்ற இடத்துல போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை விட அதிகமாக தான் கேட்பாங்க, பன்மடங்கு. அதை நம்ம சொல்ல தேவையில்லை. சரிங்களா? அது அவங்களுடைய உழைப்பு, அவங்க அதுக்கான ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா நாங்க இது என்ன பண்றோம்னா லோ பிரைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டை எல்லாருக்கும் போய் சேர்ந்து அடையணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் இது போய் அடையணும். தமிழுக்கு Onlinemania provide பண்ற இந்த டெஸ்ட் பேட்சை எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற அந்த ஒரு பேர் கிடைச்சா எங்களுக்கு போதுங்க. சரிங்களா? அந்த பேர் எங்களுக்கு கிடைச்சா போதும். சரிங்களா? நைன்டி ஃபைவ் பிளஸ் கொஸ்டின் எடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு நம்ம போற வீடியோஸ்ல அவங்க மெசேஜ் பண்ணா அது போதுங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? சரிங்களா? ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்குறவங்களுக்கு என்ன வேணும்? இதுதான் வேணும். சரிங்களா? நான் ஜெயிச்சிட்டேன், நீங்க சொன்ன மாதிரி நைன்டி ஃபைவ் பிளஸ் கொஸ்டின் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த ஒரு வார்த்தை தாங்க எங்களுக்கு வேணும். ஓகேங்களா? எஸ், இதை நீங்க வந்து ஜாயின் பண்றதுக்கு தேவையான Payment Link அப்படின்றது வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இதை தவிர்த்து நீங்க ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டலாம். அதற்கான நம்பரும் அக்கௌண்ட் டீடைல்ஸும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்கோம். அதை நீங்க யூஸ் பண்ணி இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய டீட்டெயில டைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த பேட்சை நீங்க நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் அப்படின்றது தாராளமா அடிக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த பேட்ச் ஒரு உதாரணமா இருக்கலாம் அப்படின்றது மட்டும் சொல்லிக்கிட்டு மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.